آمن الرسول بما أنزل إليه من ربه والمؤمنون.
உங்களின் மேலான ஃபித்ரா, ஜக்காத், சதக்காக்களை நமது இஸ்லாமிய கல்விச் சங்கத்திற்கு கொடுத்து உதவுங்கள். அவற்றை உரிய நபர்களுக்கு அவர்களின் இடத்திற்கே சென்று விநியோகம் செய்ய இருக்கின்றோம் இன்ஷா அல்லாஹ். கொடுக்கப்பட்டுள்ள எண்களை தொடர்பு கொண்டால் எங்களது நிர்வாகிகள் தங்கள் இல்லம் தேடி வந்து கனிவுடன் பெற்றுக்கொள்வார்கள்.
يا إله الناس غاو وليس سوى.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் அன்பியாஇ வல் முர்சலீன் வஅலா ஆலிஹி வ ஸஹாபிஹி வமன் தபிஅஹும் பிஇஹ்சான் இலா யௌமித்தீன். அம்மா பஅத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனிஹில் அஸீம் வஃபில் ஃபுர்கானிஹில் மஜீத். ஃபஅஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ ஹக்க துகாத்திஹி வலா தமூதுன்ன இல்லா வஅன்தும் முஸ்லிமூன். ரப்பி இஷ்ரஹ் லி சத்ரி வயஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்தத்தம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. ரதீனா பில்லாஹி ரப்பன் வ பிமுஹம்மதின் ரசூலன் பில் இஸ்லாமி தீனா. அனைத்து புகழும் அகிலங்கள் எல்லாவற்றையும் படைத்து பரிபக்குவப்படுத்தி பாதுகாத்து வருகின்ற வல்ல ரஹ்மான் அல்லாஹ் ஒருவனுக்கே புகழ் அனைத்தும் உரித்தாகட்டுமாக. சாந்தியும் சமாதானமும் நம் உயிரிலும் மேலான இருலக தலைவர் கண்மணி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களது உற்றார் உறவினர்கள், சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், இமாம்கள், குறிப்பாக நம்மவர்கள் அனைவர்களின் மீதும் என்றென்றும் எப்பொழுதும் நிலவட்டுமாக. அன்பிற்கினிய எல்லாம் வல்ல அல்லாஹ் நல்லடியார்களே, புனிதமான இந்த ரமலானுடைய மாதத்திலே நல்ல அமல்கள் பலதை நாம் செய்து கொண்டிருக்கும் இந்த வேளையிலே கூடுதலான நன்மைகளை சேகரிக்கும் விதமாக நமது இஸ்லாமிய கல்விச் சங்கத்தின் சார்பாக யூடியூப் வலைதளத்தின் மூலமாக தங்களை சந்திப்பதில் மட்டிலா மகிழ்ச்சி அடைகின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். அன்பிற்கினிய எல்லாம் வல்ல அல்லாஹ் நல்லடியார்களே, நமது இஸ்லாமிய கல்வி சங்கத்தின் மிக முக்கியத்துவம் வாய்ந்த பணிகள் என்று சொன்னால், ரமலானிலே ஏழை எளிய மக்களுக்கு அவர்களின் இல்லத்திற்கே கொண்டு போய் ஜக்காத், சதக்கா, ஃபித்ரா, ஈத் கிட் போன்றவற்றை சிறப்பாக நாம் செய்து வருகின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். அதே போன்று இந்த வருடம் இன்ஷா அல்லாஹ் அதுக்கான ஏற்பாடுகளை செய்து வருகிறோம். பணிகள் தொய்வின்றி விரைவாக நடைபெற உங்களுடைய பொருளாதாரத்தை தந்து ஒத்துழைக்கும் அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. இந்த 18வது தொடரிலே நாம் எடுத்துக்கொண்ட தலைப்பு என்னவென்று சொன்னால், ஓய்வு மற்றும் உறக்கம். இந்த மலக்குமார்களின் உலகம் என்ற தலைப்பு, புது தலைப்புல ஓய்வு மற்றும் உறக்கம் என்று சொன்னால் அவனுடைய தூக்கம் என்பது இருக்குமா?
அவங்களுக்கு எதுவும் ஓய்வு தேவைப்படுமா? தொடர்ந்து பணி செஞ்சுட்டே இருக்கிறாங்கல்ல, அப்போ இடையில எதுவும் ஓய்வு எடுப்பாங்களா அல்லது தூங்குவாங்களா அப்படின்ற கேள்வி கண்டிப்பாக இருக்கும். இதை பொறுத்த வரையில எந்த அளவுக்கு அவங்க பலமாக உள்ளவங்கன்னு பார்த்தோமா இல்லையா? அதே மாதிரி எந்த அளவுக்கு வேகமானவங்க அப்படின்னு சொன்னா, இப்போ நம்ம இந்த உலகத்துல சில விஷயங்கள் எப்படி கணக்கிடுறோம் அப்படின்னு சொன்னா, கணக்கிடும்போது ஒளி ஆண்டுகள் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ லைட்டுடைய வெளிச்சம், அந்த ஒளி வந்து எவ்வளோ வேகத்துல போகுதோ அந்த வேகத்தை கணக்கிட்டெல்லாம் இன்னைக்கு சொல்லக்கூடிய அளவுக்கு துல்லியமாக என்ன சில விஷயம் பார்க்க மாதிரியா 100 ஒளியாண்டுகள், 20 200 ஒளியாண்டுகள் அப்படின்னு சொல்றோம்ல, அந்த மாதிரி ஒளியினுடைய வேகத்தை கணக்கிடக்கூடிய அளவுக்கு கூட இல்லை, அதை விடவும் குறைவான வேகத்துல தன்னுடைய வேலைகளை முடிக்கக்கூடியவர்களாக அவர்கள் இருந்தார்கள் என்ற சம்பவங்கள் நிறைய நாம் பார்த்துக்கிறோம். ஆக அன்பான சகோதர சகோதரிகளே, அவங்க அப்போ ஒரு பணியை செய்கிறாங்க அப்படின்னு சொன்னாலுடைய கட்டளையை வந்து முழுமனதாக ஏற்று அதை செய்கிறார்கள் என்று சொன்னால் அவர்கள் காத்திருப்பதெல்லாம் அந்த நேரத்திற்காக வேண்டி மட்டும்தான். அல்லாஹ்வுடைய கட்டளை செய்வதற்குண்டான நேரம் வருவதற்காக மட்டும்தான் காத்திருப்பாங்களே தவிர மற்றபடி எந்த நேரத்தில் சொல்ல வேண்டும் என்ற விஷயம் கட்டளைப்படுவது அது நுனி வினாடியில் முடிப்பார்கள், அதற்கும் குறைவான நேரத்தை முடிச்சிருவாங்க. அதனாலதான் அன்பான சகோதர சகோதரிகளே, எப்படி எந்த முறையில் யார் யாருக்கு என்னென்ன எப்படியான வேலைகளை செய்ய வேண்டும் என்ற உத்தரவுகள் எங்கெங்கே வருதோ அதெல்லாம் அப்படியே தெளிவாக செய்து முடிப்பாங்க. அப்போ அவங்கள பொறுத்த வரைக்கும் ரொம்ப வேகமானவங்க அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டோம். தன்மைகளை பொறுத்தவரையில் நிறைய பார்த்தோம். அதுல ஆண் பெண் என்ற பாகுபாடுகள் அவங்களுக்கு கிடையாது. அந்த மாதிரியான பாலின வித்தியாசங்கள் கிடையாது. ஓய்வு உறக்கத்தை பொறுத்தவரையில அவங்களுக்கு அப்படியான எந்த ஒன்றும் கிடையாது என்பதனை இறைமறை வசனங்களே நமக்கு என்ன செய்ய தெரியப்படுத்துது. இறைமறை வசனம் என்ன சொல்லுது? அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். வலஹு மன் ஃபிஸ் ஸமாவாதி வல் அர்து வமன் இன்தஹு லா யஸ்தக்பிரூன அன் இபாதத்திஹி வலா யஸ்தஹ்சிரூன் யுஸப்பிஹூனல் லைல வன் நஹார லா யஃப்துரூன். 21வது அத்தியாயத்துல 19 மற்றும் 20 வசனங்கள்ல வருது. இப்போ என்ன சொல்றாங்க இங்க அப்படின்னு சொன்னா, வானமும் பூமியும் அவனுக்கே உரியது, அதுக்குள்ள உள்ள அனைத்தும் அவனுக்கே உரியது. அதே சமயத்துல இந்த பூமி வானம் தனக்கே உரியது, அதுல இருக்கக்கூடியவங்க எல்லாரும் எனக்கு தான் அப்படின்னா வானவர்களும் அவங்களுக்குள்ளவர் தான், அப்படிதானே? இப்ப இந்த வானவர்களை பொறுத்தவரையில என்ன செய்வாங்கன்னு நல்லா சொல்லலாம் தெரியுமா? யுஸப்பிஹூனல் லைல வன்னஹார லா யஃப்துரூன்.
அவங்க அல்லாஹ்வை இரவிலும் பகலிலும் துதி செய்து கொண்டே இருப்பார்கள், துதி செய்து கொண்டே இருப்பார்கள். அதே மாதிரி அவங்கள்ட்ட நீ என்ன பார்க்க முடியாதுன்னா சோர்வு அடையவும் மாட்டாங்க, ஓய்வே அவங்களுக்கு இருக்காது அப்படின்ற இறைமுறை வசனத்தை நம்மால் இங்கே பார்க்க முடியுது. அப்போ ஒருத்தர் சுத்தி இருந்து அல்லாஹ் திக்கு தஸ்பீஹ் செய்யணும்னா அது செஞ்சுட்டே இருப்பாங்க. அதே மாதிரி ஒருத்தர் தொழுதுகிட்டே இருக்கணும்னா தொழுதுகிட்டே இருப்பாங்க. அல்லாஹ்வை திக்ர் பண்ணிக்கிட்டே திக்ர் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. தஸ்பீஹ் செய்யணும் தஸ்பீஹ் செஞ்சுட்டே இருப்பாங்க. அல்லாஹ் கொடுத்த பணிகள் வேற எந்த பணிகள் செஞ்சுட்டே இருப்பாங்க. அதில் மாற்றமே இருக்காது, தொடர்ந்து அந்த வேலை நடந்துக்கிட்டே இருக்கும். அதுக்கு இடையில டீ பிரேக்கும் கிடையாது, டின்னர் பிரேக்கும் கிடையாது, எந்த பிரேக்கும் கிடையாது. அல்லாஹ்வுடைய கட்டளை தான். அல்லாஹ்வுடைய கட்டளையை செய்து முடிக்கிறதுல மட்டும்தான் கவனமாக இருப்பாங்க. இமாம் இப்னு கசீர் ரஹிமஹுல்லாஹ் அந்த வசனங்களுக்கு விளக்கம் சொல்லும்போது பலவீனம் அடைய மாட்டாங்க, அதே மாதிரி அவங்க ஓயவும் மாட்டாங்க, சலிப்படையவும் மாட்டாங்க. சலிப்பு தட்டாது. இப்போ நமக்கு வந்து ஒன்றும் இல்லை, இலவ சொல்ற பாருங்களேன், தராவி தொழு வரோமா இல்லையா? தராவியிலேயே முதல் சலாம் நின்று தொழுதுட்டாங்க, ஃபுல்லாக நின்று தொழுதுட்டாங்கண்டா ரெண்டாவது சலாம் மூணாவது சலாம்னு உட்காந்துருவாங்க. முதல் ரகத்துக்கு கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு அப்புறம் இளம் தொழுவாங்க. அப்படிலாம் கிடையாது மலக்குமார்கள். நம்மளை போன்றவர்கள் அல்ல, நம்ம விடவும் பலசாலியாளர்கள். அல்லாஹ்வுடைய கட்டளைகளை தெளிவாக செய்து முடிப்பவர்கள் என்பதை இந்த இடத்தில் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே இரவு பகல் பாராமல் அல்லாஹ்வுக்காக வேண்டி அல்லாஹ்வுடைய கட்டளையை நிறைவேற்றக்கூடியவர்கள் அதில் சிறிதும் மாற்றம் செய்ய மாட்டார்கள். ஆகவே ஓய்வு என்பது, உறக்கம் என்பது அவர்களுக்கு இருக்காது என்பதனை இந்த நேரத்தில் நாம் புரிந்து கொள்ள வேண்டும் இன்ஷா அல்லாஹ். ஜஸாக்கல்லாஹ் ஹைர், பாரக்கல்லாஹு ஃபீக்கும். வாஹிர் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தொடர் 18க்கான கேள்வி. இன்று குறிப்பிடப்பட்ட இறைமறை வசனத்தின் அத்தியாயம் மற்றும் வசன எண் என்ன? இந்த கேள்வி பதிலுக்கான பரிசினை வழங்குவோர் KEEGGI மற்றும் KEELAI NEWS நிறுவனத்தார்.
هدايا.
உங்களின் மேலான ஃபித்ரா, ஜக்காத், சதக்காக்களை நமது இஸ்லாமிய கல்விச் சங்கத்திற்கு கொடுத்து உதவுங்கள். அவற்றை உரிய நபர்களுக்கு அவர்களின் இடத்திற்கே சென்று விநியோகம் செய்ய இருக்கின்றோம் இன்ஷா அல்லாஹ். கொடுக்கப்பட்டுள்ள எண்களை தொடர்பு கொண்டால் எங்களது நிர்வாகிகள் தங்கள் இல்லம் தேடி வந்து கனிவுடன் பெற்றுக்கொள்வார்கள்.
وليس سواك يمنحني هدايا. أتيت وقد توزعت.